சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? அக்கா சாப்பிட்டுட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கோ. என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி? தோசையா? Super super. Dosa சாப்பிட்டீங்களா? Okay okay. Dosa சாப்பிட்டு இவ்வளோ தெம்பா பேசுகிறீங்களா? ஐயோ தம்பி முடியல. ஊட்டச்சத்து தோசையே தோசைக்கே இவ்வளோ பேசுனீங்கன்னா தம்பி அக்கா பண்ணாதான் சொல்கிறேன். ஒரு மட்டன் சிக்கனுக்கெல்லாம் எப்படி பேசுவீங்க? மாசு பண்ணுவீங்கல்ல. வீட்டில் எல்லா வேலைகளையும் நான் தான் பார்க்குறேன். வீட்டில் எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்களா? அப்போல்லாம் நீங்கள் பொண்ணா? நீங்கள் பொண்ணா? நீங்கள் நான் சுட்டேன். என்னத்தை சுட்டீங்க? தோசையை சுட்டுட்டீங்களா? ம். தோசை பாவம் இல்லையா? சுட்டுட்டீங்களா தோசையா? ஐயோ மாசு இப்படி செஞ்சிட்டீங்க மாசு. நீங்கள் தான் வீட்டு வேலையில? அப்போ நீங்கள் சிஸ்டரா? சொல்லவே இல்லை. மரண மாசு. மாசா என்ட்ரி கொடுக்குறீங்க போங்க. ஆனால் எல்லா லைவ்லேயும் இருக்கீங்க மாசு. ஆ, நான் கூட நம்ம ஐடி தான் வர்றீங்கன்னு நினச்சேன். எல்லா ஐடிக்கு வந்திருக்கீங்க. நானும் போய் பார்த்தனே. வாங்க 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 மாசு. ஒரே சிரிப்புதே என் தம்பிக்கு. தம்பியா சிஸ்டரா பிரதரா தெரியவில்லை. ஏன் தம்பி சொல்லுங்க தம்பி. மாசு பண்ணுறீங்க தம்பி. வீட்டு வேலையில் என்னென்ன வேலை செய்வீங்க? என்னென்ன வேலை தெரியும்? எல்லாமே செய்கிறீங்கன்றீங்க. எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறீங்க. என்ன வேலை சொல்லுங்கள், ஒரு வேலை சொல்லுங்கள். என்ன வேலை பார்த்தீங்க?
என்ன வேலை தங்கம் பார்த்தீங்க? ராக்கி பறந்து வந்துட்டார் என் தம்பி ராக்கிமா. வாயா வாயா வாயா. ராக்கி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா? ஹாஸ்பிட்டல் போனியா தங்கம்? ராக்கிமா குட்டி பாப்பா. எப்படி எப்படி குட்டி பாப்பாவாம் ராக்கிக்கு அக்கா. ஐயா சூப்பர் சூப்பர் ராக்கி. ராக்கி என்னது இது சிம்பலு? ஏரோப்ளேனா? ஏரோப்ளேனில் போய் அக்காவை பார்க்க வாங்க வாங்க வாங்க. ஹாஸ்பிட்டல் போகலீங்களா? போகலையாண்ணா போயிட்டு வந்துட்டீங்களா? போயிட்டு வந்துட்டேன் அக்கா. சூப்பர் சூப்பர். போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? ஸ்ரீலங்கா வாயா வாயா அக்கா வாப்பா. தில்சனு வாயா வாயா. என்னையா அப்போ அது வந்தோடனே போனீங்க? வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா தில்சன்? என்ன சாப்பிட்டா தம்பி? சமையல், துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் சமையலுமா? Well done. Super super super. மரண மாசு. சூப்பர். மரண மாசு யாருன்னு தெரியுமா ராக்கி உனக்கு? நீங்கள் ஏதாவது பேசிட்டே இருங்க, நான் அமைதியாக இருக்கேன், சாப்பிட்டு இருக்கேன். அப்படியா? சாப்பிடு. என் தம்பி சாப்பிட்றாருன்னா மழை வரப்போதே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் தம்பியா சாப்பிட்றா? அப்போனா நான் பேசுகிறேன், பேசிக்கிட்டே இருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தில்சன் நான் அக்காவை கூப்பிட்டே நோ. என்னப்பா வர்றவங்களாம் தேவயானிக்கு வணக்கத்தை போடுறாங்க. ஆமாம், அக்காவுக்கு வணக்கத்தை போட மாட்டேங்கிறாங்க. புரியலை, என்னன்னு தெரியலை. ஆமாம், தேவயானிக்கு வணக்கத்தை போட்டிங்களா? Super super. Devayani பார்த்தீங்களா எவ்வளோ இருக்காங்க பார்த்தீங்களாப்பா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, அதனால தான் வச்சேன் பிக்சரை. ஒரு பிக்சர் வைக்காமல் வைக்க முடியலை, பிக்சரு வைக்கக்கூடாதுங்கிறாங்க.